ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாலக்கீரை சப்பாத்தி. குழந்தைங்க கீரை சாப்பிட மாட்டாங்க, அதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கடாயில் நல்லா சுடுதண்ணி காய வச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ண பாலாக்கீரையை ஒரு 5 நிமிஷம் அந்த பாலாக்கீரையில் அந்த சுடுதண்ணி முக்கி எடுத்து நல்லா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அது என்ன செஞ்சுருங்க, ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணியை வடித்து எடுத்துருங்க. ஸோ வடித்ததுக்கப்புறம் அதை ஆற வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 துண்டு இஞ்சி, நமக்கு பச்சை மிளகா உங்களுக்கு எந்தளவுக்கு காரமாக வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. விதை வேணால் எடுத்துக்கோங்க, காரம் கம்மியாக இருக்கும். ஸோ இதோட அந்த பாலக்கீரையை சேர்த்துட்டு நல்லா ஐஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். இந்த 3 கப்பு கோதுமை மாவு அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து என்ன செஞ்சுங்க, அந்த மாவு இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதோட என்ன ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் எதுக்குன்னா நல்லா ஸ்மெல்லு அந்த தேங்காய் ஃப்ளேவர் இருக்கனால நம்ம அதை சேர்த்துட்டு வாங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், இதுக்கு தேவையான சட்னி ரெடி பண்ணுறோம். நான் அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு பெரிய தக்காளி சைஸ். இதோட வாங்க தக்காளி, வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் நல்லா குறை குறைன்னு நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறோம். இப்போ பாலாக்கீரை நம்ம முடிஞ்சளவு நீங்கள் எவ்வளோ நைஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா சட்னி ப்ளஸ் வந்து குருமான்னு கூட வச்சுக்கலாம். அது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய், இல்லை ஒரு கால் அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் இதோட சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் என்ன செஞ்சுருங்க, இந்த கீரையை அதோட சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. வேக ஒரு நல்லா ஒரு கட்டி பதம் வந்துடும். ஸோ அந்த கட்டி பதம் வந்தோடனே சின்ன துண்டு ஒரு புளி இதையும் சேர்த்து இதோட நல்லா பார்த்தீங்கன்னா இதை இப்போ வாங்க ஒரு கிண்ணத்தில் பார்த்திக்கலாம். ஸோ தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும் நமக்கு. ஆற ஆற பார்த்திங்கன்னா அந்த குருமா பதத்துக்கு வந்துடும். ஸோ வாங்க இப்போ சப்பாத்தி மாவு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் நம்ம குருமா முடிஞ்சு இப்போ சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு அரிசி மாவு இல்லைனா மைதா மாவு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் அரிசி மாவு யூஸ் பண்ணுறேன். வாங்க நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு தோசைக்கல்லை நல்லா ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சுருங்க. முன்னாடியே ஹை ஃப்ளேமில் இருக்கிறப்ப ஆயில் தேவையே படாதுங்க. மேக்ஸிமம் ஆயில் தேவைப்படாதே நமக்கு. அதனால் நல்லா புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும். ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு, ஸோ உங்களுக்கு ஆயில் தேவைன்னா பட்டரு, இல்லைன்னா உங்களுக்கு என்ன வீட்டில் இருக்க ஆயிலோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு என்னென்னா குழந்தைகளுக்கு பிடிக்கிறதுனால பட்டர் சேர்த்துருக்கேன். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி புஷ்ஷுன்னு வரும். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு அதை எடுத்துகிட்டு.